அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. ஒரு சிறந்த ஹஜ் மாசத்திலே 15வது நாளிலே ஒரு சிறப்புக்குரிய ஒரு வியாழக்கிழமை இரவை நோக்கி, ஜும்மாவுடைய நாளை நோக்கி நாம் எல்லாம் எதிர்பார்த்து மூணாவது ஜும்மாவை அடைய இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹாஜி பெருமக்களுடைய எல்லா ஹஜ்ஜையும் மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொண்டு எல்லோருடைய குர்பானையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து எல்லா விதமான ஆபத்து, முசீபத்து, நோயொடிகள், கொரோனா போன்ற தொற்று நோயொடிகள் இருந்தெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கஜானாவிலிருந்து ரிசுக்குகளை நாம் தேடக்கூடிய ஒரு துவாவை இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த வீடியோ எல்லோரும் கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பெற்றவர்களாக, ரிசுக்கு அபிவிருத்தி அடையக்கூடியவங்களாக, நிறைந்த செல்வத்தோடும் நல்ல விதமான ஆரோக்கியமான வாழ்க்கையோடும் ராஹத்தான நம்முடைய எல்லா தேவையும் கபூலாக்கி தந்து அருள்வான். ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அழகான ஹஜ்ஜு மாசத்திலே ஒரு சிறப்புமிக்க உலகமெங்கும் ஹாஜிகள்லாம் ஹஜ்ஜு கடமைகளை முடித்து அவங்கவுங்க தாய்நாடுகளுக்கு வருவதற்காக வேண்டி தவாஃபு விதா விடைபெறும் தவாஃபு செய்யக்கூடியவர்களாகவும், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபில் செல்லக்கூடியவர்களாகவும் ஹாஜி பெருமக்களுடைய வாழ்க்கை சந்தோஷகரமாக இந்த வருடம் சிறப்பான முறையிலே அதிகமான ஆபத்து முசீபத்து இல்லாமல் உயிர் சேதங்கள் இல்லாமல் சவுதி அரசாங்கம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஹஜ்ஜு கடமைகளை பாதுகாப்பான முறை நடத்தி அல்லாஹ்வுடைய பாதுகாப்போட எல்லா ஹாஜிகளும் சந்தோஷகரமான முறை ஹஜ்ஜுகளை முடித்து விட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் வரக்கூடிய காலங்களிலே ஹஜ்ஜு கடமைகளை முடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதற்குண்டான அதிக அதிகமான செல்வங்கள் பரக்கத்தாக்கி நமக்கு தருவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான ராகத்தான வாழ்க்கை நமக்கு வழங்கியிருக்கிறான். நமக்கு அழகான நம்முடைய வேலை வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறான், குடும்பங்களை தந்திருக்கிறான், வீடுகளை தந்திருக்கிறான், வாகனங்களை தந்திருக்கிறான், மக்கள் செல்வங்களை தந்திருக்கிறான். தந்தும் அதை அதிகமான முறையில் ஹஜ் செய்வதற்கு, குர்பான் கொடுப்பதற்கு, உம்ரா செய்வதற்கு, தான தர்மம் செய்வதற்கு பற்றாக்குறையாக நாம் எல்லாம் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை ஓட்டி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் ரஹமத்தா தந்திருக்கிறான். ஆனால் அதிகப்படியான ரிசுக்குகளை அல்லாஹ் அபிவிருத்தி தந்து அவனுடைய கசானாவிலிருந்து நமக்கு ஏராளமான ரிஸ்குகளை அல்லாஹ் அபிவிருத்தி தர வேண்டும். அந்த ரிசுக்குகளை கிடைத்து நாமும் ஹஜ் செஞ்சு உம்ரா செஞ்சு தான தர்மம் செய்யக்கூடியவங்களாக, குர்பான் வருஷ வருஷம் கொடுக்கக்கூடியவங்களாக ஆவதற்குண்டான துவாவை தான் அன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏராளமான மக்களுக்கு செல்வங்களை அல்லாஹ் வாரி கொடுக்கின்றான். அத்வானி, இது முகேஷ் அம்பானி போன்ற பெரும்பெரும் விஐபிகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அது ஹலால் இல்லாத நமக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஆமானு, சத்தாது, ஃபிரோனு எல்லோத்துக்கும் ரிசுக்களை கொடுத்தான். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அவனுடைய திருப்திகரமான முறையிலே, நல்ல அந்த ஹலாலான முறையிலே, தூய்மையான முறையிலே, அவனுக்கு பிடித்தமான முறையிலே நம்ம கடமைகளை முடிப்பதற்கும், நம்ம தான தர்மம் செய்வதற்கும், ஜக்காத்து கொடுப்பதற்கும், குர்பான் கொடுப்பதற்கும் உண்டான ரிசுக்கு நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தௌஃபீக் செய்யணும். அதுதான் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, முஆவியத்து பின் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு துவாவை சொல்லித் தருகின்றார்கள். ஏன்னா துவாவுங்கும் போது எப்போ நம்ம துவா ஓதிக்கொள்ளலாம், அந்த ரிசுக்களை அதிகமாக்குவதற்கு அல்லாஹ்வுடைய கசானாவிலிருந்து நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ரஹமத்துகள் வர்க்கத்தை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி நம்ம ரிசுக்கு, நம்ம வேலை வாய்ப்புகளை நம்ம செய்கின்ற பொழுது நம்முடைய ரிசுக்களை அதிகமாவதற்காக வேண்டி, வர்க்கத்தில் அதிகமாவதற்காக வேண்டி, வீடுகளே பர்க்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தருவதற்காக வேண்டி, மக்கள் செல்வங்களிலே நமக்கு ரஹமத் அல்லாஹ் தருவதற்காக வேண்டி, ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி, உம்ரா செய்வதற்காக வேண்டி உண்டான அதிகப்படியான பர்க்கத்துகளை நமக்கு அல்லாஹ் தஆலா தர வேண்டும். நம்ம சும்மா வீட்டில் இருந்தால் அது வராது. நம்ம கஷ்டப்பட்டு வேலை வாய்ப்புகளுக்கு போய் அந்த சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வேலைகளை செஞ்சு, அது மாதிரி அல்லாஹ் கடமைகளான ஐம்பெரும் கடமைகளை செஞ்சு, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அதுவே எல்லாம் நம்ம செய்யக்கூடியவங்களாக ஆசைப்பட்டு செஞ்சு, குறிப்பாக தொழுகை விடாமல், தான தர்மங்கள் விடாமல், செலவாத்துகளை விடாமல் இந்த துவாவை நம்ம கேட்டுக்கிட்டே வர வேண்டும். குறிப்பாக தஹஜ்ஜத் நேரங்களில் துவா செஞ்சு இந்த துவாவை கேட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவா மூலமாக ஏராளமான செல்வங்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார். இந்த துவா ஓதுனதுக்கு பிறகுதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. இந்த துவாவை ஓதுனதுக்கு பிறகுதான் எனக்கு ஏராளமான பொருளாதாரத்தில் ரிஸ்க்குகளை அல்லாஹ் அபிவிருத்தி செய்து தந்தான். எல்லா கடமைகளும் செஞ்சு, தான தர்மம் செஞ்சு, எல்லாம் அபிவிருத்தியான வாழ்க்கை, விசாலமான வாழ்க்கை, நெருக்கடி இல்லாத வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை நான் அடைந்து கொண்டேன் என்று அவங்க ஹதீஸில் குறிப்பிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட துவாவை நான் ஓதுகிறேன். நீங்களும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் வீடியோவை போட்டு அந்த துவாவை எழுதி எடுக்கலாம், இல்லை அந்த வீடியோ போட்டுக்கொண்டு நீங்கள் துவா செய்யலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவா கொஞ்சம் பெரிதாக துவா இருந்தாலும் அது லேசான துவா, கட்டி இல்லாத வாக்குகள் கொண்ட துவா தான். அது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரெண்டு தடவை நம்ம போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் துவா நம்மளே பாடம் பண்ணி கொள்ளலாம், நம்மளே எழுதி கொள்ளலாம். அந்த மாதிரி லேசான துவா தான். அந்த துவாக்களை ஓதி பர்க்கத்தில் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். இன்ஷா துவாவை பாருங்கள். நிறுத்தி நிதானமாக நான் ஓதுவேன். அந்த துவாவை நீங்கள் அப்படியே செவி கொடுத்து ஒரு ரெண்டு வாட்டி இந்த துவாக்களை நீங்கள் போட்டு விட்டு அந்த துவாவை அப்படியே நீங்களும் அப்படியே துவா மனசுக்குள்ளே போய் துவா செஞ்சு கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்புகளில், நம்முடைய வீடுகளில், நம்முடைய மனை மக்கள் அல்லாஹ் பரக்கத்து அபிவிருத்தியாக்கி தந்து நம்மளும் வாழ்க்கையிலையும் எல்லா கடமைகளும் செய்யக்கூடியவங்களாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன். ஏராளமான மக்கள் வேலை செய்கிறோம், வேலை வாய்ப்புகளை செய்கிறோம், கையில் எதுவுமே நிற்கிறது இல்லை, கையில் காசு வருகிறது, கையில் காசு நிற்க மாட்டேங்குது, கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது, இப்படி கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எனவே அவங்க எல்லாம் இந்த வீடியோக்களை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்வுடைய பரக்கத்து ரஹமத்துகள் அமா அர்சல்னாக இல்லா ரஹமத்துல் ஆலமீன், நமது உம்மத்துக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹமத்தாக அருளாக நமக்கு தந்த மார்க்கம், ரஹமத்தான மார்க்கம், அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் பரக்கத்துகளை வழங்கியிருக்கிறான். இதெல்லாம் அறிந்து புரிந்து நம்ம துவா, இது நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் இடத்துல மன்றாடக்கூடிய அந்த துவா, அது துவா சிலாஹுல் மோமின், அது துவா சிலாஹுல் மோமின், மோமினுடைய ஆயுதமே துவா தான். நம்ம இப்போ நம்முடைய கையில் வந்து எந்த ஆயுதமோ எந்த பொருளும் தேவையில்லை, துவா ஒன்று இருந்தாலே போதும். நம்ம அந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இடத்துல எல்லா தேவைகளையும் நம்ம அந்த துவா மூலமாக அடைந்து கொள்ளலாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்ததுக்கு இணங்க நம்ம துவா பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அப்படி பார்த்து வாருங்க. அல்லாஹ் அதை மனப்பாடம் செய்வதற்கும் ஓதுவதற்கும் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ர்ஸுக்னி மின் ஃபضலிக லில் வாசியில் ஹலாலி தய்யிபின் ரிஸ்கன் வாசியன் ஹலாலன் தய்யிபன் பலாஅன் லித்துன்யா வல் ஆகிரத்தி சபன் சபன் ஹனீஅன் மரீஅன் மின் கைரி கத்தின் வலா மன் மின் அஹதின் மின் ஹல்கிக இல்லா சஅத் மின் ஃபضலிக வாசிய ஃபஇன்னக குல்த அஸ்அலுல்லாஹ் மின் ஃபضலிஹி வ மின் ஃபضலிக அஸ்அலுல்லாஹ் வ மின் தஆத்திக அஸ்அலு வ மின் யதிக மலஅ அஸ்அலு என்று சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனை துவா.
நீங்கள் அடிக்கடி இந்த துவாவை வீடியோக்களை போட்டுக்கொண்டு ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ர்ஸுக்னி மின் ஃபத்லிக வாசிய, யா அல்லாஹ் உன்னுடைய விசாலமான உன் ஃபதிலிருந்து ரிசுக்கை நாங்கள் தேடுகிறோம். அபிவிருத்தியாவுக்காக வேண்டி உன்னுடைய விசாலமான ஃபதிலிருந்து யா அல்லாஹ் எங்களுக்கு ரிசுக்கை வழங்குவாயா. ஹலாலன் தையிபன், அழகான ரிசுக்காக, தையிபன் ஹலாலன், ஹலாலான ஹராம் இல்லாத எங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பாயா. ரிசுக்கன் வாசியன், விசாலமான ரிசுக்கை, தங்குதன்றி இல்லாம நீங்க விசாலமான ரிசுக்கை எங்களுக்கு நீ ஹலாலன் தையிபன், ஹலாலான தையிபாக நல்ல ஹராம் இல்லாத உன்னுடைய கசானாவிலிருந்து எங்களுக்கு யா அல்லாஹ் நீ தந்து விடு ரஹ்மானே. துனியாவல் ஆகிரா சப்பன் சப்பன் சப்பன், உன்னுடைய காரணம் உன்னுடைய கலப்பில்லாத ரிசுக்கை உன்னிடமிருந்தே ஹலாலான உங்களுக்கு கேட்கிறோம். யா அல்லாஹ் மின் கைரி கத்தின் வலா மின் அஹதின் ஹல்கிக்க இல்லா சாஅத்தன் ஃபதுலிக்க, உன்னுடைய படைப்பனிடத்தில் கேட்காம உன்னிடத்திலே நாங்கள் கேட்கிறோம். ஃபைன்ன குன்த வஸ்அலுல்லா, அல்லாஹ் உன்னுடைய மின் ஃபதுலி ஓமின் ஃபதுலிக்க அஸ்அலு, உன்னுடைய ஃபதிலிருந்தே உன்னுடைய ரஹமத்திலிருந்தே நாங்கள் உன்னிடத்தில் துவாக்களை கேட்டு கேட்கிறோம் ரஹ்மானே. ஓமன் அத்திய ஒமன் ஒமன் அத்திய திக்க அஸ்அலு, உன்னுடைய உன்னதமான உயர்வான அந்த உன்னுடைய ரஹமத்திலிருந்து கேட்கிறோம். ஒமன் எதிக்கல் மல, உன்னுடைய கை நிரப்பமான உன்னுடைய கையினுடைய அந்த ஃபதிலிருந்து மல அஸ்அலு, உன்னிடத்தில் நாங்கள் உதவி தேடி ரஹ்மானே, நீ எங்களுக்கு ஹலான தெய்யிபான வாசி விசாலமான ரிசுக்கை எங்களுக்கு உணவாக தருவாயாக. எல்லா வீடுகளை பறக்கச் செய்வாயாக, மனை மக்களை பறக்கச் செய்வாயாக, எல்லா பரக்கத்தையும் எங்களுக்கு தருவாயாக என்று முஆவியா இப்னு அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு கற்றுத்தந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டு பெற்ற துவாவை நம்ம எல்லாம் பார்த்து விட்டோம். அழகான முறையிலே நம்ம எல்லாம் தொழுது அல்லாஹ் இடத்திலே அதிக அதிகம் சலவாத்துகளை ஓதி தான தர்மங்களை செஞ்சு நல்ல அமல்களை செஞ்சு அல்லாஹ் இடத்திலே நம்ம தஹஜ்ஜத் நேரங்களில் இந்த துவாவை ஓதுவது, ஐவர தொழுகையிலே நம்ம எழுதி வச்சு ஓதுவது, இப்படிப்பட்ட துவாவை ஓதுகின்ற பொழுது நாமுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாமுடைய வேலை வாய்ப்புகளை பறக்க தரும், வீடுகளை பறக்க தரும், தேவையெல்லாம் கபூலாக்கி தருவோம். ஏராளமான மக்கள் இந்த பொருளாதாரத்தை துவா செய்ய சொல்றாங்க. பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, கடன் பிரச்சனை, இது அத்தனையும் இருந்து எங்களை துவா செய்வாயாக. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, பரக்கத்து இல்லாமல் இருக்குது அப்படின்னு துவா செய்ய சொல்கிறாங்க. ஆனால் எனவே தான் இந்த துவாவை உங்களுக்காக வேண்டி நம்ம இந்த வீடியோவை பார்த்து வீடியோ போட்டு உங்களுக்கு துவாவை சொல்லி கொடுத்துருக்கிறோம். இந்த துவாவை நீங்கள் எழுதி வைத்து அல்லது இந்த வீடியோக்களை பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகமான நம்முடைய எல்லா தேவைகளும் சிரமங்களை போக்கி பரக்கத்தான ஒரு ரஹ்மத்தான அபிவிருத்தியான வாழ்க்கை அல்லாஹ் இம்மை மறுமை தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.